திருச்சிற்றம்பலம் தென்னாருடைய சிவனையை போற்றி என்னாட்டவருக்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் கும்ப உண்டான பிப்ரவரி மாத பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம் அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பொதுவாக கும்பராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா ஜென்மத்துக்குள்ளே சனி பகவானது ஒரு பிரச்சனைகளை கொடுத்துக்கிட்டு இருந்தாலும் பணம் மற்றும் லாபத்தை கொடுக்கக்கூடிய குரு பகவானும் வக்ரத்துல இருந்தார் அதுவும் பாருங்க உங்களுக்கு சுக்கரனுடைய வீடாக இருக்கக்கூடிய ரிஷபத்துல போய் வக்ரமாக இருக்கிறார் இப்போ வக்ர நிவர்த்தி பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி நிவர்த்தி பெறுகிறார் அப்ப வக்ர நிவர்த்தி ஆனாலும் இந்த பணம் சார்ந்த விஷயங்கள் குடும்பம் சார்ந்த விஷயங்கள் பேச்சால் நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கும் பணம் கொடுக்கல் வாங்கல் நிறைய பிரச்சனை வந்திருக்கும் பணம் கொடுத்து ஏமாந்துருப்பீங்க பணம் திரும்பி வாங்க முடியாமல் நகை கடன் இதெல்லாமே இந்த வ குரு வக்ரமாக இருக்கிறப்ப உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும் இதெல்லாமே பிப்ரவரி நாலாம் தேதிக்கு மேலே ஓரளவுக்கு நிவர்த்தி ஆகும் பண வரவு நகை இனமானத்தில் திருப்பக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் அதே போல் பார்த்துட்டு இந்த குரு வக்ரமாக இருக்கும்போது குழந்தைகள் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் மனக்கசப்புகள் லாபம் வரல அப்படிங்கிறது எல்லாமே இருந்திருக்கும் இதெல்லாமே இந்த பிப்ரவரி மாதம் நாலாம் தேதிக்கு மேலே நிச்சயமாக நிவர்த்தியாவது வாய்ப்புகள் உண்டு அடுத்தது பாருங்க உங்களுக்கு செவ்வாய் இந்த செவ்வாய் யாருன்னு உங்களுக்கு முயற்சி மற்றும் அதே போல தொழிலை கொடுக்கக்கூடிய கிரகம் செவ்வாய் தான் அந்த செவ்வாயும் வக்கரத்துல தான் இருக்கார் இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் அது ஐந்தாம் வீட்டுல போய் வக்கரமாகிறார் அப்போ மூணு கூடையவர் ஐந்துக்கு போனா குழந்தைகளுடைய நிலைகள் நல்லா இருக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு ஆனா வக்கரத்துல இருக்கிறதுனால குழந்தைகளுக்கும் ஏதாவது சில சில சங்கடங்கள் ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகள் இதெல்லாமே இருந்துக்கிட்டு இருக்கலாம் தொழிலில் முதல்ல இருந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு வளர்ச்சி இல்லைங்க தொழில் நார்மலாக போகுது அப்படிங்கிற நம்ம இப்போ தான் கொடுக்கும் அப்போது செவ்வாயானவர் பார்த்துட்டிங்கன்னா இருபத்தி நாலாம் தேதிக்கு மேலே அவரும் வக்ர நிவர்த்தி பெறுகிறார் அப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இருபத்தி நாலாம் தேதிக்கு மேலே தொழிலும் வளரும் குரு வக்ர நிவர்த்தியானதுக்கப்புறம் வருமானமும் கூடுறதுக்கு உண்டான வாய்ப்பு அப்படிங்கிறது இந்த மாசத்துல இருக்குது அடுத்தது பாருங்க உங்களுக்கு சுக்கரன் இந்த சுக்கிரன் யாருன்னா உங்களுக்கு நாலு மற்றும் ஒன்பதாம் அதிபதியான சுக்கரன் ரெண்டாம் வீட்டுல தனஸ்தானத்துல வந்து உச்சமாகிறார் தை அமாவாசைக்கு உச்சமாகிறார் பொதுவாக சுக்கரன் உச்சமாகறது உங்களுக்கு வீடு சொத்துக்கள் வண்டி வாகன யோகங்கள் தந்தை சொத்துக்கள் பூர்வீக சொத்துக்கள் இதெல்லாம் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருவோம் ஆனால் இங்கே ராகு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாவ கிரகம் சர்ப கிரகத்தோட சுக்கரன் சேரும்பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் உங்கள் ஜாதகத்துல இந்த சுக்கரன் ராகு சேர்க்க இருந்தா அல்லது ராகுல சுக்கர புத்தியோ சுக்கரனில் ராகு குட்டியோ அல்லது சுக்கரன் நிற்கக்கூடிய இடத்துல இருந்து ஒன்று அஞ்சு ஒன்பதில் ராகு இருந்தாலும் சரி ஏழாம் இடத்தில் அதே போல ராகு இருந்தாலும் சரி ராகு சாரத்தில் சுக்கரன் இருந்தாலும் சரி சுக்கரன் சாரத்தில் ராகு இருந்தாலும் இது மகாலட்சுமி கடாச்சத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அவரி விதமான பண வரவை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு செயற்கை இந்த சுக்கரன் ராகு சேர்க்கை எங்கிருந்து பணம் வருது எப்படி வருது யார் மூலமாக பணம் வருது என்னென்னே மேஜிக்காக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இந்த சுக்கரன் ராகு சேர்க்கை அப்படிங்கிறது ஏற்படுத்தி கொடுக்கும் இது ஒரு பிளஸ் ஆக இருந்தாலும் கூட அதே போல பெண்கள் மூலமாக உதவிகளும் கிடைக்கும் அதே போல ஆண்களாக இருந்தால் பெண்கள் மூலமாகவும் பெண்களாக இருந்தால் கிடைக்கும் இந்த கிரக சேர்க்கை உங்கள் ஜாதகத்தில் இருந்தால் கண்டிப்பாக இந்த மாதம் எப்படி உங்களுக்கு ஆண்கள் மூலமாக பெண்கள் மூலமாக உதவிகள் கிடைக்குதோ அதே போல ஆண்கள் மூலமாகவும் பெண்கள் மூலமாகவும் ஏதாவது ஒரு கெட்ட பெயரோ ஒரு அவமானத்தை கொடுத்துவிடும் என சுக்ரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் சுகபோகக்காரகன் ஆசையை அதிகப்படுத்தி இந்த ராகு கூட இருக்கிறதுனால அதில் ஒன்றுமே இல்லைன்னு சொல்லி உங்களுக்கு ஒரு அவமானத்தையோ கெட்ட பெயரையோ கொடுத்துரும் அதனால் இதில் கொஞ்சம் கவனமாக இருங்க யார் வந்து பழக்கங்கள் வைத்து கொண்டாலும் கொஞ்சம் தெளிவா இருங்க இதுவும் உங்கள் ஜாதத்தில் சுக்கரன் ராகு நான் சொன்ன காம்பினேஷன் இருந்தால் இளம் வயதிலாக இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தாலும் சரி இளம் வயதில் சிறு வயதில் இருக்கக்கூடிய ஆண் பசங்களாக இருந்தாலும் சரி கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க உங்கள் லைஃப்பில் கொஞ்சம் இந்த ஒரு மாத காலகட்டங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டீங்கன்னா பெரிய அளவுக்கு பிரச்சனை கொள்ளலாம் அப்படிங்கிற அப்படிங்கிற அமைப்பு உண்டு அதே போல இந்த ராகு சுக்கரன் சேகை உங்க ஜாதகத்தில் இருந்தால் இது பெண் சாப்பத்தினோட உச்சம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம் இல்லைங்களா இதுல பாருங்க பங்காளி பங்காளி உறவுகள் உங்க வம்சங்கள் உங்க தலக்கட்டு இதெல்லாமே உங்க குடும்ப உறவுகள் எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு நல்ல நிலையில் இருக்க மாட்டாங்க பெண்கள் ஒன்னா பெண்கள் வந்து சிறுவயதில் வயதில் விடவாயிருப்பாங்க அல்லது கணவட மனைவி விட்டு வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் இருந்திருக்கலாம் அல்லது சொத்து பிரச்சனைகள் ஏதாவது அதிகமா இருக்கும் கல்யாணமானாலும் நிம்மதியில கட்டி கொடுத்த பிள்ளைகள் நல்லா இல்ல கட்டிட்டு வந்த பிள்ளைகளும் நல்லா இல்ல அப்படின்னு சொல்றது அந்த பெண் சாபம் அப்போ ஒருத்தருடைய ஜாதக இந்த சுக்கிரன் ராகு சேர்க்கை இருந்து அதே போல இப்ப அந்த சேர்க்கை நடக்கிறதுனால உங்கள் ஜாத அமைப்பு இருந்தால் கொஞ்சம் கவனமாக இருங்க பெண்கள் விஷயத்தில் குடும்ப விஷயத்தில் கொஞ்சம் கவனமா இருங்க தேவையில்லாத ஒரு பழிபாவங்களும் வரதுக்கு வாய்ப்புகள் உண்டு ஆனால் இது மைனஸாக இருந்தாலும் ப்ளஸ்ஸாக ஏதாவது ஒரு வழியில் பணவரவு பொருளாதாரங்கள் செல்வ செழிப்பு திடீர் யோகங்கள் திடீர் வருமானங்கள் இது எல்லாத்தையுமே இந்த சுக்கரன்றாக அள்ளி கொடுத்துட்டு தான் போகும் அப்படிங்கிறது மாற்றம் கிடையாது அடுத்தது பாருங்கள் புதன் இந்த புதன் அப்படின்னு ஒரு ஐந்து மற்றும் எட்டாம் அதிபதியாகிறார் இந்த அஞ்சு மற்றும் எட்டாம் அதிபதியான புதன் இப்போ இருக்கக்கூடிய வீடு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கிறார் அஞ்சு குடையூர் பன்னிரெண்டுல இருந்தா குழந்தைக்கு ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகள் பதினொன்றாம் வரைக்கும் நடக்குங்கிறது குழந்தைக்கு ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகளோ சின்ன சின்ன அவமானங்களோ மனக்கசப்புகளோ குடும்பத்து குடும்பத்துல கொஞ்சம் பிரிவினைகளோ ஒரு பதினொன்றாம் தேதி வரைக்கும் நடக்கும் அதற்கப்புறம் பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு கும்பத்துக்கே வந்துடுறார் உங்க ராசிக்குள்ளே என்ட்ரி ஆயிரார் அப்ப அஞ்சுதான் அதிர்ஷ்டம் அப்ப அந்த அஞ்சாம் அதிபதி புதன் உங்களுடைய ராசிக்குள்ள வரும் பொழுது உங்களுக்கு குழந்தை சார்ந்திருந்து வந்த மனக்கவலைகள் விலகும் அதே போல் அதிர்ஷ்டங்கள் பெருகக்கூடிய ஒரு அமைப்பு ஏன்னா சுக்கரனு மூச்சம் அப்போ பாருங்க ராகு ரெண்டாம் இடத்துல இருந்தால் பண வரவு வந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு அதே போல் அஞ்சாமதிபதி லக்னத்துக்கு வரும்போது இந்த கும்பராசி கும்பலக்கணக்காரக்கெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு பண வரவு அதிர்ஷ்டங்கள் ஷேர் மார்க்கெட் யோகம் திடீர் பண வரவுகளை ஏற்படுத்தி கொடுக்கறது குலதெய்வ அனுகிரகம் கிடைப்பது குலதெய்வத்தினுடைய கோவிலுக்கு போயிட்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு குடும்பம் ஒற்றுமையாக இருக்கிறது இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுக்கும் அப்போ அவரே எட்டாம் அதிபதிமாகி உங்களுக்கு ராசிக்குள்ளே வரும்பொழுது திடீர் எட்டுங்கிறது திடீர் அதிர்ஷ்டங்கள் திடீர் வருமானங்கள் புதையல் யோகங்கள் உயில் சொத்து ரகசியங்கள் அதே போல எட்டாம் இடம் எல்லா ரகசியமே அப்ப அந்த எட்டாம் அதிபதி லக்னத்துக்கு வரும் பொழுது உங்களுக்கு ரகசியங்கள் கா காப்பாற்றப்படுவீங்க நிறைய பணம் வரும் உயில் சொத்துக்கள் வரும் பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்து உங்களுக்கு சொத்து பிரிந்து வந்தால் உங்களுக்கு மிகப்பெரிய லாபங்கள் கிடைக்கும் அப்படிங்கிற அமைப்பு எல்லாமே ஏற்படுத்தி கொடுத்துரும் எட்டு ஒன்று தொடர்பு ஏற்பட்டாலே ரகசியமாக இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் அப்படிங்கிற அமைப்பை இந்த மாதம் இந்த கும்பராசி ராசி கும்ப லக்னக்காரர்களுக்கு நிச்சயமாக ஏற்படும் அடுத்தது பாருங்க இந்த சனியும் உங்களுக்கு வந்து ரகசியத்தை குறிக்கக்கூடியவர் தான் அப்போ சனியோடயே சேரும் பொழுது உங்களுக்கு இருப்பதை விட இன்னும் மீண்டும் நிறைய விஷயங்கள் உங்கள் கை வந்து சேரும் அப்படிங்கிற அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்துரும் எட்டு தான் ஷேர் மார்க்கெட் யோகம் அப்போ எட்டு ரெண்டு அதே போல ராசி தான் ஷேர் மார்க்கெட்டில் பணம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது அதில் நல்ல லாபங்கள் கிடைப்பது இதெல்லாமே இந்த மாதம் கும்பராசி கும்ப லக்னத்துக்கு ஏற்படும் அடுத்தது பாருங்கள் உங்களுக்கு சூரியன் இந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய பாருங்க ஏழாம் அதிபதி திருமண ஸ்தானாதிபதி அவர் பனிரெண்டு பன்ன பன்னிரெண்டாம் வீட்ல இருக்கார் பன்னெண்டாம் தேதி வரைக்கும் இருக்கிறார் அப்போ பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் ஏழாம் அதிபதி பன்னல் இருந்து ஒரு திருமணம் தடைபடுறது திருமணத்துல ஒரு நல்ல வரன்கள் வரல கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் அந்நிய குறைபாடுகள் இதெல்லாமே ஏற்பட்டு இருக்கும் இப்போ இந்த பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் குடும்பம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமா இருங்க அடுத்தது உங்களுக்கு பன்னிரெண்டாம் தேதிக்கு மேலே உங்கள் ராசிக்குள்ளே என்ட்ரி ஆவார் அப்போ வரும் பொழுது சூரியனை தன்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அதாவது இங்கிருந்து தன்னுடைய வீட்டையே பார்க்குது சூரியன் அப்போ என்ன ஆகும் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா திருமணம் கைகூடும் சுப நிகழ்ச்சிகள் நீங்கள் எதிர்பார்த்தபடி நடக்கும் நல்ல வரன் அமைஞ்சு வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு ஆனால் சூரியன் ராசிக்கு வரும்போது கொஞ்சம் கோபம் கொஞ்சம் அதிகாரத்தன்மை எதுலியும் முதன்மையாக இருக்கிறது பெயர் புகழ் மதிப்பு இதெல்லாமே கொடுத்துரும் ஆனால் இங்கே சனியோடு நிற்கிறதுனால யாருடைய ஜாதகத்தில் சனி சூரியன் காம்பினேஷன் இருக்குதோ இது ஆண் ஜாதகத்தில் இருந்ததுனால் எப்படி இருப்பாங்கன்னா அப்பாக்கும் பையனுக்கும் ஒரே பிரச்சனையாக இருக்கும் ரெண்டு பேர் சண்டை கட்டிக்குவாங்க ஒரு வார்த்தை பேசினா பத்து வார்த்தை சண்டையாக தான் இருக்கும் ரெண்டு பேர் வீட்லேயே இருக்க மாட்டாங்க ஒருத்தர் இருந்தால் ஒருத்தர் இருக்க மாட்டாங்க அல்லது தந்தைக்கு தோஷத்தை கொடுக்கறது அல்லது மகனுக்கு தோஷத்தை கொடுக்குறது இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும் ஆனால் இதே பெண் ஜாதகமாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன் அப்பாவும் பொண்ணும் ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங்காக இருப்பாங்க அதே போல் பார்த்துட்டிங்கன்னா விட்டு கொடுத்து போக மாட்டாங்க ரொம்ப பாசமாக இருப்பாங்க அப்பாவுக்காக எல்லாமே செய்யக்கூடிய பொண்ணும் பொண்ணுக்காக எல்லாமே செய்யக்கூடிய அப்பாவை தான் பெண் ஜாதத்தில் சனி சூரியன் சேர்க்கை தான் ஏற்படும் ஆனால் சொத்தையே கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் கூட வந்துடும் ஒரு சில டைம்ல ஆனால் இதே ஆண் ஜாதகமாக இருந்தால் சொத்தை கொடுக்க மாட்டார் பூர்வீகத்தில் பிரச்சனை பண்ணுவார் பூர்வீக சொத்தை அனுபவிக்க முடியாது இதெல்லாமே ஆண் ஜாதத்துல இருக்கும் பெண் ஜாதகமா இருந்தா இதெல்லாம் இயற்கையாகவே கிடைச்சிரும் அப்போ உங்க ஜாதகத்துல இந்த சனி சூரியன் சேர்க்கை இருக்கு அப்படின்னா இந்த மாதம் பூர்வீக சம்பந்தப்பட்ட சொத்து சார்ந்த விஷயங்கள் அப்பா கிட்ட மூவ் பண்ணீங்கன்னா கொஞ்சம் கவனமா இருங்க ஆண் ஜாதகமாக இருந்தால் வீட்டுக்குள்ள பிரச்சனைகள் இருந்தாலும் கூட சமுதாயத்தில் இந்த சனி சூரியன் சேர்க்கை அப்படிங்கிறது மற்ற மக்கள் முன்னாடி நல்ல ஒரு மதிப்பு மரியாதை இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்துரும் அரசாங்கம் அரசியல் தொடர்பு அரசு சார்ந்த வருமானங்கள் இதெல்லாமே ஆண்களுக்கு இந்த சனி சூரியன் சேர்க்கை இருந்தால் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும் உங்கள் ஜாதகத்திலையும் இந்த சேர்க்கை இருக்குது அப்படின்னா இந்த மாதம் பாருங்கள் அரசு கிரகங்களாக சொல்லக்கூடிய சூரியன் சனி செவ்வாய் இவர்களுடைய தொடர்பு இருக்குது சனிக்கும் சூரியனுக்கும் திரிகோணத்தில் ஐந்தாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதும் தொடர்புகளை ஏற்படுத்தி கொடுக்குது அதனால கவர்மெண்ட் வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கீங்க ஏதாவது ஒரு கான்ட்ராக்ட் கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் எடுத்து செய்யணும் இது போல் ஏதாவது அரசு சார்ந்த ஒரு உதவிகள் அரசு சார்ந்த வேலை வாய்ப்புகள் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறது போன்ற ஏதாவது ஒரு விஷயங்கள் எதா இருந்தாலும் கவர்மெண்ட்டு இருந்து பணம் வரணும் முதியோர் உதவித்தொகை இது போல் ஏதாவது ஒரு கவர்மெண்ட்டு இருந்து உங்களுக்கு வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதம் மூவ் பண்ணும்பொழுது அது உங்களுக்கு சாதகமாக வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு ஏன்னா சனி பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் சூரியனோடய சேரும் பொழுது கொஞ்சம் மனக்குழப்பத்தை கொடுப்பாரே தவிர கொஞ்சம் சின்ன சின்ன அவமானங்களை கொடுப்பாரே தவிர மற்றபடி ஒரு இடத்தில் நீங்க விழுந்தாலும் மறு இடத்தில் எழுந்து நிற்கக்கூடிய ஒரு அமைப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை இந்த மாதம் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் பிப்ரவரி நாலாம் தேதிக்கு மேலே பணவரவும் இருபத்தி நாலாம் தேதிக்கு மேலே நல்ல தொழில் ரீதியான வளர்ச்சியும் அதே போல் சனி சூரியன் சேர்க்கை அப்படிங்கிறது பார்த்துட்டிங்கனாலும் ஏதாவது ஒரு வழி வகை உங்களுக்கு அரசு வருமானத்தையும் சுக்கரன் ராகு மிகப்பெரிய பண வளர்ச்சியும் கொடுப்பதற்குண்டான ஒரு கிரக சேர்க்கை அப்படிங்கிறது இந்த மாதம் இருக்குது உங்கள் ஜாதகப்படி நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம் நன்றி மீண்டும் நல்ல பதிவில் சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் ஸ்ரீ நரசிம்ம திருடிகளை சரணம்